கடலூர் மண் தந்த மகத்தான போராளி, தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகளுக்காக ஒரு துணை மேயர் இருக்கிறார் என்று சொன்னால் அது கடலூர் மண் தந்த மகத்தான போராளி அண்ணன் ப. தாமரைச்செல்வன் அவர்கள். அவர்கள் ரத்தின சுருக்கமாக தலைவர் அவர்களை பாராட்டி பேசுவார்.
மரியாதைக்குரிய என்னுடைய திருவிடைமருதூர் ஒன்றிய சார்பாக என்னுடைய பையன் அண்ணனுக்கு மரியாதை செலுத்துவார்கள்.
கடலூர் மண்ணை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் எழுச்சி தலைவர் அவர்களின் ஒப்பற்ற தமிழ் புதல்வன் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்றுத்தந்த உலகம் போற்றும் உத்தம தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thol thirumavalavan அவர்களுக்கு தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் மிக எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் பாராட்டு விழா பொதுக்கூட்டத்தினை மிகச் சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த கள போராளி தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் காசே முல்லை வளவன் அவர்களே, நிகழ்ச்சியில் நம்ம எல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய திருவிடைமருதூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கலக்கல் கண்ணன் அவர்களே, நன்றியுரை கூற இருக்கும் நகர செயலாளர் ஆடுதுறை செந்தமிழ் அரசு அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, திருவாரூர் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி இரா தமிழ் ஓவியா அவர்களே, மண்டல நிர்வாகி கதிர் வளவன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய KPS Vicky Valavan அவர்களே, கருத்தியல் பரப்பு கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளர் அன்பு அண்ணன் அரசாங்கம் அவர்களே, தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணாதுரை அவர்களே, மாநில தொழிற்சங்க துணை செயலாளர் KP செல்வம் அவர்களே, தஞ்சை முன்னாள் புறநகர் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் தமிழறிவு அவர்களே, வழக்கறிஞர் அலெக்ஸ் அவர்களே, குடந்தை மூர்த்தி அவர்களே, கதிர் அவர்களே, வேளாங்குடி ஐயப்பன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று எனக்கு முன்பாக மிக சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தஞ்சை மாவட்டத்தின் ஆற்றல் மிகுந்த கள போராளி வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் முன்னாள் மண்டல செயலாளர் எனது அன்பு நண்பர் விவேகானந்தன் அவர்களே, இறுதியாக நம்முடைய தஞ்சை மாவட்டத்துக்கு வருகை தந்து இறுதியாக உங்களிடையே எழுச்சி உரை ஆற்றுவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினருமாகிய அன்பு சகோதரர் SS Balaji அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய கட்சியின் மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய நிர்வாகிகளே, நகர நிர்வாகிகளே, தெற்கு ஒன்றிய செயலாளர் தென்னவன் அவர்களே, என்னோடு வருகை தந்துள்ள சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம் அவர்களே, மற்றும் மகளிர் அணியின் நிர்வாகிகளே, மற்றும் பல்வேறு முகாமிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கட்சியின் முன்னணி தோழர்களே, கட்சியின் முன்னணி நிர்வாகிகளே, பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, உண்மையிலேயே இந்த பொதுக்கூட்டத்திற்கான இந்த நோட்டீஸ் அனைத்து பெயரையும் படிக்க வேண்டும். அந்த அளவுக்கு எழுச்சியோடு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளீர்கள். ஒரு சில பெயர்களை மட்டும் படித்துள்ளேன். ஆகவே அதற்காக என்னை மன்னிக்க வேண்டும். உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
நீங்களா உட்காருங்கம்மா. அம்மா உட்காருங்க, உட்காருங்க.
ஆலோசனை தம்பி உட்காருங்கப்பா, உட்காருங்க, உட்காருங்க. மற்றவங்களாம் உட்காருங்க, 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 வந்து உட்காருங்க. மற்றவங்களாம் வந்து உட்காருங்க. சரி பண்ண மாவட்ட சரி பண்ண உட்காருங்க எல்லாம். இந்த நிகழ்விலே பங்கேற்று என்னை சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய ஏனைய பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, உண்மையிலேயே நம்முடைய கட்சி அங்கீகாரம் பெற்றது என்றால் இந்த அங்கீகாரம் பெறுவதற்கு நம்முடைய தலைவர் தனது வாழ்க்கையை துளைத்து திருமணமே செய்து கொள்ளாமல் அவர் உழைத்த உழைப்பு என்பது அளவிற் சிறந்தது. ஏன் உட்காருங்கப்பா, உட்காருங்க. ஏன் வாங்க வாங்க, மற்றவங்களாம் உட்காருங்க, வாங்க உட்காருங்க, பிளீஸ் உட்காருங்க.
அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி மிகுந்த பணியாக நம்முடைய தலைவர் அவர்கள் பணி செய்துள்ளார் என்றால் மிகையாகாது. உண்மையிலேயே கடந்த காலங்களில் இக்கட்சி எப்படி வளர்ந்து வந்தது, எப்படியெல்லாம் நாம் இருந்தோம், எப்படியெல்லாம் நாம் இருந்திருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். வாங்க வாங்க, உட்காருங்க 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 உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க, எல்லாரும் உட்கார உட்காரு பிளீஸ், எல்லாம் உட்காரு, வாங்க வாங்க வந்து உட்காருங்க உட்காரு, வாங்க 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 வாங்க, உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க.
அன்பார்ந்த தோழர்களே, கூட்டம் அமைதியாக நடந்து கொண்டிருக்கிறது. காலத்தை நேரத்தை கருதி தயவு செஞ்சு அங்க நிக்கிறவங்கள தான் வந்துருங்க. இங்க பாருங்க, அவரை குமாரை தவிர பாக்கி எல்லாரும் தான் வந்துருங்க. குமாரை தவிர பாக்கி எல்லாம் இங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டேன். தயவு கூர்ந்து சொல்ற பேச்சு கேளுங்க. குமாரை தவிர பாக்கி எல்லாம் இங்க வந்து உள்ள வாங்க. பேரிகார்டு உள்ள வாங்க. தயவு கூர்ந்து வாங்க, உள்ள வாங்க. சொல்ற பேச்சு கேளுங்க. குமாரை தவிர பாக்கி எல்லாம் பேரிகார்டு உள்ள வாங்க. நீங்க பேசுங்க.
அன்பு பெரியவர்களே, உண்மையிலேயே நம்முடைய கட்சி இப்போது அங்கீகாரம் பெற்றுவிட்டது என்பதை நினைக்கும் போது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற அங்கீகார பெருவிழா பொதுக்கூட்டங்களை நம்முடைய கட்சி நிர்வாகிகள் செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் மற்றும் நம்முடைய தோழர்கள்லாம் உடனிணைந்து இந்த ஆடுதுறையில் இவ்வளவு பெரிய பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார்கள். உண்மையிலேயே இந்த எழுச்சியை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக எங்களுக்கு இருக்கிறது. நமக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். தம்பி உட்காருங்கப்பா, என்னப்பா நீங்க உட்காருங்க, எல்லாம் சென்னையில இருந்து வந்திருக்காரு, எம்எல்ஏ வந்திருக்காரு, இப்ப நாங்க வந்திருக்கோம், உட்காருங்க. சின்ன விஷயத்தை போய் ஊதி பெருசாக்கி வாங்க. வாப்பா தம்பி உட்காருப்பா, சோழ வந்து உட்காரு, உள்ள வாங்க, வாங்க உள்ள, ஏன் ஒரு மணி இப்படி இடத்த அடிச்சுட்டீங்க, வாங்க உள்ள, வாப்பா உள்ள வாங்க, முதல்ல வந்து உட்காருங்க. இருக்கிற 4 பேர் முதல்ல வாங்கப்பா உள்ள, ஏன் நின்று வேடிக்கை பார்த்துட்டு நீங்க வேற பண்றீங்க? தோழர்களே, அதாவது அங்கீகாரம் பெற்றுவிட்டது அங்கீகாரம் பெற்றுவிட்டதுன்னா இதுல பிராக்டிகலா நமக்கு ஒரு சாதாரணமா சொல்லணும், ஒரு விஷயம் சொல்லலாம். இப்ப நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கூட்டம் கூட்டுவார், அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து அரசு கட்சியும் கூடுவாங்க. அந்த கூட்டத்துல பார்த்தா நல்ல பலமா இருப்போம். நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி சர்வசாதாரணமா இவ்வளவு கூட்டத்தை காட்டிருக்காங்க, ஆனா நம்மளை கூட்ட மாட்டாங்க. ஆளே இல்லாத கட்சி எவனாவது இருப்பான், தேசிய கட்சி, ஆனா அங்கீகாரம் பெற்றிருப்போம், அவங்கள கூப்பிடுவாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்தாலும் சரி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருந்தாலும் சரி, அவங்களாம் அப்படி கூட்டுவாங்க. ஆனா சிறு சிறு கூட்டங்கள் நடத்தக்கூடிய காவல்துறையினர் வந்து காவல்துறை அதிகாரிகள் நம்மளை கூப்பிடுவாங்க, நம்மளை மதிச்சு கூப்பிடுவாங்க. இவங்க தான் அவங்களுக்கு தெரியும் யாரு இங்க பவரா இருக்காங்க, எல்லா காவல்துறை அதிகாரிகள் தெரியும், அவங்க கூட்டம் நடத்துவாங்க. ஆனா பெரிய பெரிய கூட்டங்களை நம்ம புறக்கணிக்கப்படுவோம்.
ஒரு முறை இப்போ கடந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு கூட்டம் கூட்டார், அனைத்து கட்சி கூட்டம் கூட்டார். கூட்டுறப்ப நான் போயிட்டு, நான் இயல்பாக நான் துணை மேயர் இருந்ததுனால எனக்கு இயல்பாக எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க. போய் நான் உட்காந்துனா போகிறப்ப நம்ம மாவட்ட சாரை கையோட கூட்டு போய் நானும் வரும் பக்கத்து ஆளுக்கு ஒரு சீட்டு உட்காந்துருவோம். கலெக்டர் வரவே இல்லை, ரொம்ப நேரமாக வரவே இல்லை. அப்புறமா ஃபோன் அடித்து என்னை கூப்பிட்றாரு, ஒரு நிமிஷம் சேம்பருக்கு வந்துட்டு போங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் கலெக்டர் பார்க்க ஒரு ரூமுக்கு போனேன். என்ன சார்? சார் கோச்சிக்காதீங்க, இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மட்டும்தான் இது அழைப்பு, உங்களுக்கு எப்படியோ தெரியாமல் எங்கள் ஆளுங்க அழைப்பு கொடுத்துட்டாங்க, அதனால் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் துணை மேயர், நான் என்ன சொல்றதுன்னு தெரியல புரிஞ்சுங்கன்னு சொல்லி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே மனம் நொந்து போய் நான் போய் கீழே போயிட்டு, ஏற்கனவே நம்ம மாவட்ட சார் மேலே உட்காந்துருக்காப்புல, நான் வருவேன்னு நினச்சிட்டு அப்புறம் அவர் ஃபோன் அடிச்சு கூப்பிட்டு, பாப்பா எங்கள் வருஷம் பாப்பா டீ சாப்பிட்டு போகணும்னு சொல்லி கூப்பிட்டு அவர் விஷயத்தை சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டோம். அப்படியெல்லாம் நம்ம அவமானப்பட்டது இருக்கு, அப்படியெல்லாம் அவமானப்பட்டிருக்கோம். அதை தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழன் thirumavalavan அவர்கள் அதை வென்றெடுத்து கொடுத்திருக்கார்கள். இப்ப பாருங்க, நம்மள இல்லாம கூட்டமே நடத்த முடியாது. நம்மள இல்லாம மாவட்ட ஆட்சித்தலைவரோ மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரோ விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாவட்ட செயலாளரோ நகர செயலாளர் இவங்க எல்லாம் ஒன்றிய செயலாளர் இல்லாம இவங்க கூட்டமே நடத்த முடியாது, கூட்டமே நடத்த முடியாது. அதுதான் அங்கீகாரம் பெற்றிருக்கும், அங்கீகாரம் பெற்றிருக்கும். அதே போல தேர்தல் வந்தா நமக்கு இன்னும் சின்ன பார்த்து இடம் பிடிச்சி வைப்போம், பேரை மட்டும் எழுதி வைப்போம், சின்னம் தெரியாது. கடைசி அவன் ரெட்டலைன்னு வரைஞ்சிருவான், சுதேசர் வரைஞ்சி எல்லாம் அவங்க சின்னத்தை எல்லாம் வரைஞ்சிருவாங்க. ஆனா நமக்கு சின்னம் இருக்காது. சின்ன இல்லாம எப்படா சின்ன வந்தது அது பார்க்கணும், சின்ன நம்ம செலக்ட் பண்ணணும், அப்புறம் அதுக்கு ஒரு 2 பேர் கேட்பான், அதுக்கு ஒரு போட்டி இருக்கும், இதுவா அதுவான்னு பெரிய போராட்டமா இருக்கும். அது இப்போ என்ன பண்ணுவோம், அடுத்த வருஷம் 2026 தேர்தலுக்கு நம்ம இங்கேயே பானை சின்னம் எழுதி வரைஞ்சி வச்சிடலாம். 2026 வரப்போ இன்னும் ஒரு வருஷம் இருந்தாலும் இப்பயே நம்ம பானை சின்னத்தை எழுதி வரைஞ்சி வச்சிடலாம். இந்த மாதிரி சின்னம் வந்து நம்ம பெற்றாச்சு. அது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். தலைவர் முத முத எலெக்ஷன் சிதம்பரத்தில் நிற்கும் போது 2.25 லட்சம் ஓட்டு வாங்கினாரு. அதுக்கப்புறம் 2.75 லட்சம் ஓட்டு வாங்கினாரு. அப்போ நான் அவருக்கு வந்து குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியினுடைய செயலாளராக அந்த பணி செஞ்சாப்ப அதுக்கப்புறம் வெற்றி பெற்றார். மூன்றாவது முறை தான் தலைவர் வந்து சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றார், அது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில. அப்போ வந்து சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியினுடைய செயலாளராக தலைவருக்கு வந்து பணி செஞ்சேன். அதுக்கப்புறம் தலைவர் வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தோல்வி அடைஞ்சு மறுபடியும் வெற்றி பெற்றார். அப்போ நம்முடைய பாலாஜி அவர்கள் சிதம்பரத்துக்கு அவர் வந்து பணி செய்து தலைவர் வெற்றிக்கு வழிவகுத்தார்கள். அதன் பிறகு தற்போதும் அண்ணன் அவர் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஸோ இது போல வந்து இப்படி நம்முடைய வரலாறு எங்கேயோ இருக்குது. சாதாரணமாக ஒன்று வந்துடல, சாதாரணமாக வந்து ஒரு எடுத்தெடுப்புல வந்து அங்கீகாரம் பெற்றது அப்படிலாம் கிடையாது. படிப்படியா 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 வந்து நம்ம வென்றெடுத்திருக்கார் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்போது 2 தொகுதியை நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதனால அங்கீகாரம் பெற்ற கட்சியாக நாம் வளர்ந்திருக்கோம். இந்த அங்கீகாரம் பெற்றதை நாம் ஒவ்வொரு கிராமத்திலும் நாம் கொண்டாட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நாளை சட்டமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய உரை நிகழ்த்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் உள்ளதால் ஆகவே என்னுடைய உரையை நிறைய பேச நினைச்சேன், இருந்தாலும் இதோடு முடிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் மிகுந்த ஈடுபாடோட மிகுந்த அக்கறையாக ரொம்ப ஆர்வமாக எழுச்சியாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதை பார்க்கும்போது மிகவும் பெருமையாக இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் புகழும் பெற்று மேன்மேலும் சிறந்து அனைத்து நிலையிலும் உயர்ந்து பல்வேறு நிலைகளை நீங்கள் அடைய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அன்பு தம்பி முல்லைவளவன் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணி செய்த ஒன்றிய நகர மாவட்ட நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியினை பாராட்டை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.